இப்போ ஆரோன் மாதிரி நான் பேசுகிறேன். என்னுடைய பிள்ளைகள் தான் அது. அது ரெண்டு பேர் என் கண்களுக்கு முன்பாக மரித்தார்கள். அறியாமல் கூட அவங்க பண்ணியிருக்கலாம், அது ஒரு காரணம். ஆனால் தேவனுடைய ஊழியத்திற்கு வந்த பிறகு எனக்கு இது தெரியாது, எனக்கு மிஸ் ஆச்சுன்னு சொல்லக்கூடாது. எல்லாமே அறிந்து கொள்ள வேண்டும். புரியுதா உங்களுக்கு? ஐயோ எனக்கு தெரியாம போச்சே, எனக்கு தெரியவே இல்லையே அப்படின்னு நம்ம கேட்கக்கூடாது. ஒரு முறை டிராஃபிக்கில் போகும்போது போலீஸ்காரன் பிடிச்சான். பிடிச்சிட்ட பிறகு நான் ஃபைன் போறேன்னா என்ன காரணம்? நான் தான் டிராஃபிக்கில் கரெக்டாக நிற்கிறேன், நான் தான் நீதிமான் ஆச்சே, கரெக்டாக நிற்கிறேன், சிக்னல் போட்ட பிறகு தான் போகிறேன், சிக்னல் போட்ட பிறகு வந்த பிறகு பிடிச்சான். ஏன் அப்படின்னு கேட்கும்போது, உன் பைக்கில் இருக்கிற லைட்டு வந்து அந்த பீம் இருக்கு இல்லையா, அது வந்து நேராக இருக்காம், அது கீழே இருக்கணுமா? தெரியுமா? அது தெரியுமா உங்களுக்கு? சிட்டிக்குள்ள நம்ம டூ வீலரோ ஃபோர் வீலரோ ஓட்டும் போது அந்த லைட் இருக்கு இல்லையா, லைட்டுடைய வெளிச்சம் நேராக இருக்கக்கூடாது, அது கீழே இருக்கணும். கீழே இருக்கணும்னா என்ன அர்த்தம்? ஒரு பத்து அடியில போய் விழணும். ನನಗೆ ಗೊತ್ತಿಲ್ಲ, எனக்கு ஒண்ணுமே தெரியாது அதெல்லாம். ஏன் அப்படின்னு சொன்னா பாரு அப்படின்னு சொன்னார். அந்த பட்டன் கூட அப்படிதான் நான் வச்சிருந்தேன், அது நேரா போய் விழுற மாதிரி. இது கூட போடுவாங்களான்னு கேட்டேன். ஆமா இது கூட போடுவாங்கன்னு. அப்ப போடு அப்படின்னு. நான் கெஞ்சலை, காலில் விழலை, எவன் காலையும் விடுவதில்லை. தப்பு என்னுடையது. தப்பு நான் தெரிஞ்சு பண்ணல, அறியாமை. அறியாமையில பண்ணாலும் ஃபைன் கட்டிட்டு போறவன் தான் கிறிஸ்தவன். அறியாமையில செய்தாலும் I am so sorry என்று சொல்பவன் தான் மனிதன். அன்னைக்கு ஃபைன் கட்டிட்டு போனேன் நான். ரெண்டாவது காரணம் என்ன இருக்கு தெரியுமா? என்ன இருக்கலாம்? அக்கறையின்மை. என்ன, எங்க அப்பா ஒரு பிரதான ஆசிரியர், என் தேவன் ரொம்ப அன்பானவர். என்னென்ன பண்ணார் தெரியுமா? அவரு செங்கடலை பிரிச்சாரு எங்களை அழைத்து கொண்டு வருவதற்கு, எங்களை காப்பாத்துறதுக்கு அவரு எகிப்தியர்களை எல்லாம் அவர் மடிக்க வச்சாரு இல்லையா? சோ பண்ணிப்பாரு, அவர் வந்து பார்த்துப்பாரு. அக்கறையின்மை, கேர்லெஸ்னஸ், அது கூட இருக்கலாம். ஒரு சின்ன விஷயம் தானே, தப்பு இல்லை அப்படின்னு இருக்கலாம். அது கூட ஒரு காரணமாக இருக்கலாம். மூன்றாவதாக என்ன இருக்கலாம் தெரியுமா? குடிச்சிட்டு வந்து கூட இதுக்கு பண்ணலாம். அது எப்படி பிரதர் நீங்க சொல்றீங்க? நாதாவும் அபியூவும் குடித்ததுதான் இதை செய்தார்கள் என்று எப்படி சொல்றீங்கன்னா, அதே மூன்றாவது அதிகாரம் அடுத்த வசனத்துல கர்த்தர் சொல்றாரு, நீங்க குடித்து விட்டு தேவனுடைய சபைக்குள் கடுத்து குடித்து விட்டேன்னா இந்த திராட்சை ரசமே வந்து இன்னைக்கு தயாரிச்சா என்னவா இருக்கும்? அது திராட்சை ரசமா இருக்கும். ஒரு வாரம் போய்விட்டது என்ன ஆகும்? அதுல அதுல ஆல்கஹால் கொஞ்சம் ஃபார்ம் ஆகும். அப்போ வந்து அது மயக்கத்தை தரும். மயக்கம் இருந்தால் எது நல்லது எது கெட்டதுன்ற அந்த உணர்வு வராது. எது எது உங்களுக்கு சரியான டெசிஷன் எடுக்க முடியுது இல்லையோ அதெல்லாம் வந்து மயக்கம்தான். ஸோ இது கூட வந்து என்னவா இருக்கலாம், காரணமாக இருக்கலாம். இதுக்கு வசனம் நானே வாசிச்சிடறேன் சீக்கிரமாக. மோசே ஆரோனையும் எலியேசர், அதே பத்தாவது அதிகாரம் தான். மோசே ஆரோனையும் எலியேசர் இத்தாமார் இத்தாமார் அவருடைய நாலு பசங்க இல்லையா, ரெண்டு பேர் போயிட்டாங்க, இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்க. மோசே சொல்றாரு, அடுத்த வசனத்திலேயே சொல்றாரு என்னவென்று சொல்லி, எலியேசர் இத்தமார் என்னும் அவன் குமாரரை நோக்கி, ஆரோனியும் சொல்றாரு, ஏற்கனவே ரெண்டு பசங்க போயிட்டாங்க, இப்போ மீதி நடக்காம இருக்கு. நீங்கள் சாகாதபடிக்கும் சபை அனைத்தின் மேலும் கடுங்கோபம் வராதபடிக்கும் நீங்கள் உங்கள் தலைப்பாகையை எடுத்து போடாமலும் உங்கள் வஸ்திரங்களை கிழிக்காமலும் இருப்பீர்களாக. உங்கள் சகோதரனாகிய இஸ்ரவேல் குடும்பத்தார் யாவரும் கர்த்தர் கொளுத்தின இந்த அக்னிக்காக புலம்புவார்கள். ஒரு ஆசாரியனுக்கு இருக்கிற ஒரு துர்பாக்கியம், ஒரு ஆசாரியனுக்கு இருக்கிற ஒரு ஸ்ட்ராங் மைண்ட் என்ன தெரியுமா? பெத்த மகன் செத்தாலும் சரீரத்தினுடைய துணிகளை கிழிச்சுக்கிட்டு அழக்கூடாது என்று கட்டளை. கேவலமா? கேவலம் இல்ல, ரொம்ப பயங்கரமா இல்ல? அதுதான் அதுதான் வேதம் சொல்லுகிறது. அதிக ஆக்கினை தீர்ப்பு அடையுவீர்கள் என்று சொல்லி அநேகர் போதகராகாதிருங்கள். புதிய ஏற்பாடு சொல்லுகிறது. உங்களை விட அடுத்தபடியான அதிகப்படியான நீதியும் நேர்மையும் நமக்கு வேண்டும். நீங்க அழக்கூடாது. என் பையன் செத்துட்டான்பா, நீ அழக்கூடாது. உன் சரீரங்களுடைய அந்த துணிகளை கிழித்து கொள்ளக்கூடாது. அதற்கு பதிலுக்கு என்ன பண்ணுவாங்க? நீங்கள் சாகாதபடிக்கு. அதுக்கு பதில் யார் அழுவாங்க அப்படின்னு சொன்னா இஸ்ரவேல் மக்கள் அழட்டும். ஆரோன் அழக்கூடாதான். ஆரோனுடைய மற்ற தம்பிகள் பிள்ளைகள் அழக்கூடாது, அண்ணன் செத்துட்டானேன்னு சொல்லி. ஆனால் யார் அழணுமா? சபை அழட்டும், சபை அழட்டும். அவங்களுக்காக துக்கம் நமக்கு தெரியும் இல்லையா? பழைய ஏற்பாடுல நாற்பது நாள் துக்கம் கொண்டாடுவார்கள். அவங்க அழுவார்களே தவிர தேவ சமூகத்திலே மரித்ததற்காக நீங்கள் அழக்கூடாது. அது மாத்திரமல்ல, நீங்கள் சாகாதபடிக்கு ஆசாரி கூடார வாசலிருந்து புறப்படாதீர்கள். கர்த்தருடைய அபிஷேக தைலம் உங்கள் மேல் இருக்கிறதே. அபிஷேக தைலம் இருக்கிறது இன்னும் அவங்க அந்த நீங்க வசனம் படித்தா தெரியும். அபிஷேக தைலத்தை கூட இப்படி தயாரிக்கிறது என்று சொல்லி கர்த்தர் வழிமுறை கொடுத்தாரு. அந்த தைலத்தை கொண்டு வந்து அந்த ஆரோனுடைய தலையில ஊற்றுவாங்க. அப்படியே அந்த தைலம், அந்த ஸ்மெல் எப்படி இருக்கும் தெரியுமா? அந்த சென்ட் பயங்கரமா இருக்கும். அப்புறம் அவங்களுடைய பிள்ளைகளுடைய தலைமையில இருக்கும். ஸோ அவர் என்ன சொல்றாரு? உன் அண்ணன் செத்து இருக்கான், நீ அழக்கூடாது, நீ என்ன பண்ணக்கூடாது, இங்கிருந்து கிளம்பக்கூடாது. ஏன் என்று சொன்னால் உன் தலை மேல அந்த அபிஷேக தைலம் இருக்கிறது, நீ கொஞ்சம் கண்ட்ரோல் ஆயிரு. ஆரோன் கண்ட்ரோலா இருக்கணும், ஆசாரியர்கள் கண்ட்ரோலா இருக்கணும். உனக்கும் மற்ற மக்களுக்கும் வித்தியாசம் இருக்கு. அது என்ன வித்தியாசம்? அபிஷேக தைலம் இருக்கிற வித்தியாசம். நீ வந்து என்ன பண்ணுவ? அபிஷேக தைலம் உங்கள் மேல் இருக்கிறது என்றான். அவர்கள் மோசேயினுடைய வார்த்தையின்படி செய்தார்கள். யார் இந்த ரெண்டு பசங்க? ஆனா அந்த குடிப்பத்தி இன்னும் வரல இல்லையா? எட்டாம் வசனம் வருகிறது. கர்த்தர் ஆரோனை நோக்கி, ரெண்டு பிள்ளைகள் அக்னி வந்து கொன்றது, நீயும் உன்னோட உன் குமாரரும் சாகாதிருக்க வேண்டுமானால். இன்னும் ரெண்டு டிக்கெட் பேலன்ஸ் இருக்கு. இந்த ரெண்டு டிக்கெட் சாகாம இருக்கணும், இந்த ரெண்டு பேர் மரிக்காமல் இருக்க வேண்டும் என்றால் ஆசாரிப்பு கூடாரத்திற்குள் பிரவேசிக்கிற போது திராட்சை ரசத்தையும் மதுவையும் குடிக்க வேண்டாம். ஒருவேளை இந்த வசனத்தின்படி நாம் என்ன சொல்ல முடியும் சொன்னா, அந்த ரெண்டு பேர் என்ன பண்ணிருப்பாங்க? தேவனுடைய ஆலயத்துக்கு வருவதற்கு முன்பாக கொஞ்சம் திராட்சை ரசம் குடித்து இருக்கலாம். குடித்து இருக்கும்போது வழி தெரியா சரியா தெரியுமா? நான் ஸ்ட்ரைட்டா தான் இருக்கிறேன், நான் ஸ்ட்ரைட்டா தான் இருக்கிறேன். ரோட்ல பாருங்க, குடிக்காரங்க பாத்தீங்களா, நான் ஸ்ட்ரைட்டா தான் இருக்கிறேன்னு சொல்லி ராங்கா போய் தொப்புன்னு விழுந்துருவான். இங்க வந்து என்ன ஆயிருக்கும், அந்த குடி போயிட்டு நான் தேவனுடைய வேலையை தானே செய்யறேன்னு சொல்லி அந்த தூப வர்க்கத்தை எடுத்து அங்கிருந்து அக்னி எடுக்கிறதுக்கு பதில் இங்கிருந்து எடுத்து விட்டான். கர்த்தர் சொல்றாரு, ஏய் மீதி ரெண்டு பசங்க உயிரோடு உனக்கு வேண்டுமென்றால் வேத வசனம் சொல்லுகிறது, மதுவை குடிக்காதே, திராட்சை ரசத்தை கொடுக்காதே. ஏன் ஏன் ஆண்டவரை கொடுக்கிறது? பதில் அங்கேயே சொல்றாரு. என்ன சொல்றாரு? பரிசுத்தம் உள்ளதற்கும் பரிசுத்தம் இல்லாததற்கும், தீட்டு உள்ளதற்கும் தீட்டு இல்லாததற்கும் வித்தியாசம் பண்ணணும்னா நீ தெளிவா இருக்க வேண்டும். அருமையா தேவஜனமே, ஆகையால் தான் கர்த்தர் என்ன பண்றாரு, அந்த மக்களை வந்து செத்தவர்களை வந்து மற்றவர்கள் கொண்டு போனார்கள், இந்த இரண்டு பிள்ளைகள் கொண்டு போகவில்லை. தேவஜனமே, ஏன் நாதாபும் அபியும் செத்தார்கள் அப்படின்னு சொன்னா மூன்று காரணத்தை பார்த்தோம். முதலாவது காரணம் என்ன? அறியாமையில பண்ணிருப்பாங்க. நம்முடைய பிள்ளைகள் என்னைக்காவது உங்கள் பிள்ளைகள் தவறு செய்யும் போது தண்டிக்கும் போது யோசிச்சு பாருங்க, என் பையன் அறியாமையில பண்ணிருப்பானோ, என் பையன் வந்து அக்கறையின்மையில கேர்லெஸ் கேர்லெஸ்ஸா பண்ணிருப்பானோ, உடனே தண்டனை கொடுக்காதீங்க, பேசுங்க அவர்களோடு பிள்ளைகள் தவறுகள் பண்ணும்போது. மூன்றாவது மதுபானம். நாலாவது என்ன அப்படின்னு சொன்னா இவர்களுக்கு பெருமை வந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது.